ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். நீங்க வந்து திருமணம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை தான் பேச போறோம். அது என்னன்னா, முதல் திருமணம் பாழ், ரெண்டாம் திருமணமும் ஒரு ஏமாற்றம். இது போல முதல் திருமணமும் பிரச்சனையாகி ரெண்டாவது திருமணம் மூலமாக ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்ற ஒரு பதிவு தான் என்பது இது. அதுக்கான காரணங்கள் என்ன, எப்படிப்பட்ட கிரக பாவ தொடர்புகள் இது போல ப்ராப்ளத்தை வந்து ஏற்படுத்துது அப்படின்ற விஷயம் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு உதாரணத்தோட ஒரு ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் இடையில அந்த தொடர்புகளை நான் சொல்றேன். ஐந்து வருடத்துக்கு முன்பு, அதாவது ஒரு ஆண் நபர் தூத்துக்குடியில நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, அவர் அந்த காலகட்டத்துல அவருக்கு முப்பத்தி மூணு வயசு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, சார் எனக்கு இருபத்தி ஏழு வயசுலேயே எனக்கு வந்து முதல் திருமணம் என்பது முடிஞ்சிருச்சு. ஒரு மூன்று வருஷம் ஆஹ் வாழ்ந்திருந்தோம். ஆனா திருமணம் ஆனதுல இருந்தே பிரச்சனை தான் சார். ஒரு சின்ன சின்ன பிரச்சனையை கூட என்னோட ஒய்ஃப் வந்து பெரிய விஷயமா படுத்துவாங்க. டோட்டலாவே ஒரு மூன்று வருடங்கள் இருந்த மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா ஒரு வருஷம் தான் ஒன்னா இருந்திருப்போம். மீதி ஒரு ரெண்டு வருடங்கள் வந்து பிரிஞ்சுதான் இருந்தோம். சில வருடங்கள் சில மாதங்கள் ஒன்னா இருப்போம், டக்குன்னு அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. டோட்டலாவே அவங்க வீட்டார் பேச்சை கேட்டு உங்களுடைய மன வாழ்க்கை வந்து பாதிப்பு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதனால வந்து ப்ராப்ளம் இருக்கு, சரி மியூச்சுவலா வந்து டைவர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய சூழல்களை அவங்க ஒரு கேஸ் போட்டு டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்ற மாதிரி மாற்றக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சு சார். இதன் காரணமாக சரி நம்ம இது போல இது நம்ம வந்து ரொம்ப ட்ராக் பண்ணா பெரிய ப்ராப்ளம் வந்துன்னு சொல்லி ஹியூஜ் ஒரு அலிமோனி அந்த பராமரிப்புன்ற அந்த மணின்றது கொடுத்து இந்த செட்டில் பண்ணக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுச்சு சார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டா ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு அளவுல ஒரு ரெண்டாயிரம் மேரேஜ்ன்றது நான் பண்ணேன். ஆஹ் அந்த ரெண்டாயிரம் மேரேஜ் வந்து பண்ணும்போது அதுவும் ஒரு ஏமாற்றம் தான் சார். ஏன்னா அவங்க என்ன ஆஹ் அந்த நான் மேரேஜ் பண்ண பொண்ணுக்கு முதல் திருமணன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகுதான் தெரியுது அந்த பொண்ணு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணுன்னு சொல்லி. இது முதல் திருமணம் ரெண்டாம் திருமணம்ன்ற பிரச்சனை இல்லை சார். இது ஒரு திருமணம் இருந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒரு மேரேஜ் பண்ண போறாங்கன்னா ஒரு உண்மையை சொல்லி அந்த விஷயத்த பண்ணியிருந்தாங்கன்னா சிறப்பு. ஆனா திருமணத்துக்கு பிறகு அவங்க ஆல்ரெடி டைவர்ஸ் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கு. இப்போ எனக்கு அந்த நம்பிக்கை என்பது இல்லை சார். அதனால அந்த விஷயம் என்பது ஃபெயிலியர், செகண்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி, என் வாழ்க்கை இதுக்கப்புறம் எப்படிதான் போகும், எந்த எந்த பாயில் தான் போயிட்டு இருக்கேன், ஒரு இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற ஒரு சூழலை ரொம்ப டிப்ரெஷன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சந்திச்சிருந்தாரு. சரி, இதுக்கு நம்ம என்ன தீர்வு கொடுத்துன்றத உதாரணத்தை நான் வந்து போர்டில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எதற்காக இது போல ப்ராப்ளம் ஏற்படுது, திருமண வாழ்க்கையே ஒரு ஸ்தம்பிக்கக்கூடிய சுச்சுவேஷன், ஆஹ் ரெண்டு திருமணங்கள் பண்ணியும் வந்து நிலை நிலையில்லாத ஒரு வாழ்க்கை போவதற்கான காரணம் என்ன, அதுக்கான தொடர்புகள் என்னன்றதான் பார்க்க போறோம். பொதுவாகவே லக்ன பாவம் என்பது நம்ம பத்தி சொல்றது, ஏழாம் பாவம் என்பது நம்மளோட லைஃப் பார்ட்னர். பொதுவாகவே ஏழாம் பாவம் என்பது வேற என்னென்ன விஷயங்கள் சொல்றோம்னா ஹவுஸ் ஆஃப் டிசைர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை துணை, மன வாழ்க்கை, அவங்களோட குணாதிசயங்கள் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாகவே ஆஹ் ஏழாம் பாவம் என்பது முதல் திருமணத்தை சொல்லக்கூடியது, ஒன்பதாம் பாவம் என்பது ரெண்டாம் திருமணத்தை சொல்லக்கூடியது. சில பேர் வந்து அந்த இளையதாரஸ்தானம் சொல்லி அந்த பதினோராம் பாவத்தை சொல்லுவாங்க. நம்ம கேபி மெத்தட்ல ஒன்பதாம் பாவம் தான் ஒரு பாவத்துக்கு மூன்றாம் பாவம் அந்த பாவத்தை விருத்தி பண்ணும், அவ்வளவுதான் விஷயம். அப்ப ஏழாம் பாவம் ஃபர்ஸ்ட் லைஃப், ஒன்பதாம் பாவம் செகண்ட் லைஃப். ஏழாம் அதிபதி கெட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, இல்ல ஏழாம் அதிபதி ஆறு பன்னெண்டு காம்பினேஷனு, ஆறு எட்டு காம்பினேஷனு, இது போல ஒரு காம்பினேஷனாலே ஆறு எட்டு காம்பினேஷன் ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்துல இருக்கும், எட்டாம் அதிபதியோட சேர்க்கை பெற்று. அதனால ஏழாம் அதிபதி எட்டாம் பாவத்துல இருக்கும், ஆறாம் அதிபதி சேர்க்கை பெற்று. இல்ல வந்து ஏழாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த மூன்று கிரகம் சேர்க்கை பெற்று மத்த ஏழாம் பன்னிரெண்டு பாவம் ஏதோ ஒரு பாவத்துல இருக்கும். இல்ல ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர அடிப்படையில உபநட்சத்திர அடிப்படையில இந்த வந்து ஆஹ் ஆறு பன்னெண்டு காம்பினேஷன் அது ப்ராப்ளம்னு அர்த்தம். அதை நான் பொதுவா தொடர்புகள்னு சொல்லுவேன். அந்த தொடர்புகள்னா இப்படிப்பட்ட காம்பினேஷன் எது வேணா வரும். அப்ப முதல் திருமணம் ப்ராப்ளம் ஆயிடும். அதே போல ஒன்பதாம் பாவமும் கெட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாம் திருமணம் ப்ராப்ளம் ஆயிடும். ரெண்டு திருமணங்கள் ப்ராப்ளம் ஆகி அடுத்ததா மேரேஜ் பண்ணி சந்தோஷமா எடுத்தவங்களோட ப்ரெடிக்ஷனா நான் கொடுத்துருக்கிறேன். இது அப்பா இது அடுத்த கட்ட விஷயம். ஆனா இப்ப மெயினா இந்த தலைப்பு என்பது ரெண்டு முதல் ரெண்டு திருமணமும் ப்ராப்ளம் ஆகக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்குன்றதுதான். இப்ப அடுத்த கட்டமா வேற என்ன விதமான காம்பினேஷன் இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட ப்ராப்ளத்தை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்றத நான் சொல்ல போறேன். பொதுவாகவே ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திராதிபதியோ ஏழாம் பாவத்துக்கு சப்ளாட், ஒரு நட்சத்திரத்தை ஒன்பதா உடைச்சா உபநட்சத்திரமா டீப்பா கேபி மெத்தட்ல சொல்லுவாங்க. அது போல டீப்பா நம்ம பாக்குறது இது நம்ம பாரம்பரியத்திலும் கம்பேர் பண்ணி பாத்துக்கலாம். அதாவது ஏழாம் பாவத்துக்கு இல்ல ஒன்பதாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம், உபநட்சத்திராதிபதியாக வரக்கூடிய கிரகம், அந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக ஐந்து எட்டு காம்பினேஷன் ஏற்பட்டு கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில கேது சனி போன்ற கிரகத்தின் தொடர்புகளுக்கு வச்சுங்க. அவங்களுக்கு ரெண்டு திருமண வாழ்க்கை மூலமாக, முதல் திருமணத்தின் மூலமாக வந்த வாழ்க்கை துணையின் மூலமாகவோ இல்ல ரெண்டாவது திருமணத்தின் மூலமாக வந்த வாழ்க்கை துணை மூலமாகவோ அதிகமான அசிங்க அவமானங்களை பெறுவாங்க. இந்த ஐந்தாம் பாவம் என்பது நம்மளுடைய கௌரவத்தை குறிக்கக்கூடியது. எட்டாம் பாவம் என்பது அந்த கௌரவத்துக்கு ஏற்படக்கூடிய பங்கத்தை சொல்லக்கூடியது. அப்ப இந்த ஏழு ஒன்பது இந்த பாவங்கள் ஐந்து எட்டு காம்பினேஷன், கேது சனி காம்பினேஷன், இந்த கிரகங்கள் தொடர்புகள் வந்துருச்சுன்னா இந்த first life second life partner மூலமாக நிறைய விதமான அசிங்க அவமானங்களை படுவாங்க அப்படின்றது நிச்சயமான விஷயம். அதுவே இந்த ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் இல்ல ஒன்பதாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் ராகுவாக வந்து மூணு எட்டு காம்பினேஷன் வந்துச்சுன்னு வச்சுங்க. எப்படி இது காம்பினேஷன் எடுத்துக்கிறதுனா, சப்போஸ் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை பெற்று மூன்றாம் பாவ மூன்றாம் பாவத்திலிருந்து எட்டாம் அதிபதியோட பார்வை பெற்றிருப்பது, ஏதோ ஒரு வகையில இந்த மூணு எட்டு காம்பினேஷன் வந்து வந்துடணும் இந்த இடத்துல. இல்ல ஏழாம் அதிபதி ஆஹ் ஒன்பதாம் அதிபதி நட்சத்திர அடிப்படையில ஆஹ் அதாவது மூணாம் அதிபதி இல்ல எட்டாம் அதிபதி நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த காம்பினேஷன் எடுத்துக்கலாம். இது போல நம்ம காம்பினேஷன் எடுத்துக்கணும். இருக்கும் பட்சத்துல இந்த மூணு எட்டு வந்துச்சுனாலே அந்த ஏழு ஒன்பது கனெக்டிவிட்டி ஏற்பட்டுச்சுனாலே முதல் லைஃப் பார்ட்னர் மூலமாகவோ இல்ல ரெண்டாவது லைஃப் பார்ட்னர் மூலமாகவோ இந்த ரெண்டு காம்பினேஷன் இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஒரு மிகுந்த ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. ஏமாற்றம்னா இந்த திருமணத்துல ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைச்சி அது பின்னாடி தெரிய வரக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஒண்ணு அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கும், அதை மறைச்சு மேரேஜ் பண்ணிடுவாங்க. இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், அதை மறைச்சு மேரேஜ் பண்ணிடுவாங்க. பின்னாடி நிச்சயமாக தெரிய வரும் என்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுவே அந்த ஏழு ஒன்பதுக்கு இந்த பாவங்களுக்கான சப்ளாட் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் குருவாக அமைந்து அவங்களுக்கு மூணு எட்டு பன்னிரெண்டு காம்பினேஷன் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க லைஃப் பார்ட்னர் மூலமாக அதிகமான ஒரு விரயத்தை செலவு லைஃப்ல அனுபவிப்பாங்க. குறிப்பா ஆண்களுக்கு இந்த காம்பினேஷன் இருக்கும் பட்சத்துல அவங்க தான் இங்க விக்டிமா இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து இவங்க மேல தவறு இருக்காது. லைஃப் பார்ட்னர் வந்து பொண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சு வந்து மேரேஜ் என்பது பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. பின்னாடி தெரிய வந்து அது ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவர் மேலதான் கோரான்ற மாதிரி கேஸ் எல்லாம் போட்டு இது போல டொமஸ்டிக் இது போல கேஸ் எல்லாம் போட்டு அந்த இடத்துல ப்ராப்ளம் ஏற்பட்டு அதிகமான செலவுகளை கொடுத்து அல்லது வெளில வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். தவறுகள் இருந்தாலும் இது போல ப்ராப்ளத்தை வந்து அனுபவிச்சிருவாங்க. இது போல விஷயம். இன்னொரு சில பேருக்கு மன வாழ்க்கையை வாழவும் முடியாம வெளியிலயும் வர முடியாம அப்படியே ட்ராப் ஆயிப்பாங்க. இந்த எலி அந்த வலைக்குள்ள போய் மாட்டிக்குது, அது போல சுச்சுவேஷன் அனுபவிப்பாங்க. அந்த நெருக்கடிக்குள்ளாகக்கூடிய சூழல்கள் யாருக்கு வரும்னா இந்த ஏழு ஒன்பதாம் பாவத்துக்கான உபநட்சத்திராதிபதியாக வரக்கூடிய கிரகம் ஆறு எட்டு காம்பினேஷன் ஏற்பட்டுச்சுன்னா நெருக்கடி மாட்டிக்கிறது போய் அதுல இருந்து வெளில வர முடியாம வாழ்க்கையும் வாழ முடியாம அப்படியே பல வருடங்கள் வாழ்வாங்க, ஒன்னா வாழ்வாங்க, ஆனா ஒரு சந்தோஷமான மன வாழ்க்கையா இருக்காது. இது போல ஒரு ப்ராப்ளம். இது போல நிறைய விதமான காம்பினேஷன் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப ரெண்டு மேரேஜ் லைஃபும் பாதிப்படையக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவகமோ ஒன்பதாம் பாவகமோ பாழடைந்து இருக்கும். இது போன்ற அதே தசாபுத்திகளும் வரக்கூடிய சூழல்கள்ல பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு உதாரணத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி அதுக்கான இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருந்தேன். அது உதாரணம் என்னன்றதை இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பாத்துடலாம். எப்படி நம்ம அவருக்கு ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்தோன்ற என்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு உதாரண அமைப்பு என்பது இது. ஏன்னா இவர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாரு சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் இவரோட டீடைல்ஸ் வந்து பாத்துங்க. எட்டாம் தேதி நான்காம் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு புதன்கிழமை பிறந்திருக்காரு. ரெண்டு மணி நாற்பத்தொரு நிமிஷம் ஏஎம், அதாவது ராத்திரி, தூத்துக்குடியில பிறந்திருக்காரு. தூத்துக்குடியில தான் பேசினாரு நம்ம கிட்ட. லக்னம் மகர லக்னம், கடக ராசி, பூச நட்சத்திரம் மூணாம் பாதம். தசா இருப்பு பிறக்கும் போது சனி தசை எட்டு வருஷம் மூணு மாசம் ஒரு நாள். தசா நடப்பு இப்ப கரண்டா போயிட்டு இருக்குது சுக்கரதச சந்திரபுத்தி. ஆனா அவர் நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது அஞ்சு வருஷம். இது போல எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே ஒரு பதிவுல காட்டி விட முடியாதுல்ல. அதாவது ஒரு முக்கியமான ஒரு உதாரணத்தை மட்டும் எடுத்து நான் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய உதாரணங்கள் என்பது நம்ம போட்டிருக்கோம். இப்ப அவரு நம்ம தொடர்பு கொண்டு பேசும்போது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாரு. இவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்ச கட்டத்துடைய கிரக நிலைகள் நம்மளோட கேபி மெத்தட்ல இன்னும் நம்ம டீட்டெயிலா டிகிரி வைஸ் டோட்டலாவே நம்ம பிரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதையும் பாத்துக்கங்க. இங்க பாத்துங்க, பன்னெண்டு பாவத்துக்கும் நவ கிரகத்துக்கும் அந்த டிகிரி வைஸ்ல நம்ம எடுத்து உபநட்சத்திர கோட்பாடுகள் அடிப்படையில இப்ப நம்ம எடுத்துக்கோம். இப்ப எடுத்து எடுத்துட்டு இவர் ஒரு சுக்கிர அஞ்சு வருஷம் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாருன்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏழாம் மாசம் ஆஹ் ஏழாம் மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகுது. இருபது வருஷம் போகுன்றது தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ஐந்து வருடம் பேக்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தொடர்பு கொண்டு பேசினார். அப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு அளவுல அவருக்கு என்பது இருந்திருக்கும். ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஒரு மைண்டா தான் வந்திருந்தார். சரி, இது போல ஃபர்ஸ்ட் மேரேஜும் இது போல ப்ராப்ளம் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜும் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார். ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா டைவர்ஸ் வரைக்கும் போகல, ஆனா ஃபெயில் ஆகி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்திருந்தாரு. என்னதான் சார் இந்த வாழ்க்கை போவோம், அடுத்த கட்டமா என்னதான் போவோம்னு ஒரு மைண்ட் செட்ல தான் அவர் இருந்தாரு. எப்போதுமே இது போன்ற விஷயங்கள் கேட்க வராங்கன்னா டக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது. அதுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி ஒரு பிரிவுல இருக்கிறாங்கன்னா அந்த பிரிவு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுன்ற மாதிரி போயிடக்கூடாது. அதுக்கான சரி மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக கொடுப்பன வாய்ப்புகள் என்பது இருக்கும். எவ்வளவு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி அதுல இருந்து வந்து மீண்டும் வந்து சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்புகளையும் நான் வந்து பார்த்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஜாதக ரீதியா கொடுப்பனை எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு முடிவுகள் என்பது சொல்ல வேண்டியது இருக்கும். இவருக்கு வந்து மேரேஜ் ஃபர்ஸ்ட் மேரேஜ் என்பது எப்ப ஏற்பட்டது? இருபத்தி ஏழு வயசுல நம்ம ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாரு.
அப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏற்பட்டது கேது தசை சந்திர புத்தி காலகட்டம். கேது தசை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏழாம் மாசம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏழாம் மாசம் வரைக்கும் போயிட்டு இருக்கோம். சந்திர புத்தி என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆறாம் மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி குள்ள இதுதான் சந்திர கேது தசையில சந்திர புத்தி காலகட்டம். இவருக்கு கேது தசை சந்திர புத்தியில தான் ஃபர்ஸ்ட் மேரேஜ். இந்த பாத்தீங்கன்னா கேதுன்றது மூணு எட்டு காம்பினேஷன் சப்ளாடா வச்சிருக்கு. கேது தசை அப்ப இந்த ஏழு பத்து காம்பினேஷன் சப்ளாடு சந்திரன். சந்திரன் தான் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திர மாற்றத்துக்கு ஏற்பதான் தசா என்பது மாற்றம் ஏற்படும். அப்ப இங்க கேது தசை நடக்கும்போது என்ன ஏற்படும்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மூணு எட்டு ஏழு பத்து காம்பினேஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப இந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஏற்பட்டதுல இருந்தே பிரச்சனை தான். அது மேரேஜ் நடக்கும்போதே ப்ராப்ளம் தான். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் வந்து சேர்ந்தும் பிரிந்தும் மாறி மாறி தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப கேது தசை கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்திர புத்தி காலகட்டம் கேது தசை மூணு எட்டு செப்லாடு ஏழாம் பாவம் திருமணத்தை குறிக்கக்கூடியது. மூணு எட்டு தான் அதன் மூலமா ஒரு ஏமாற்றத்தை குறிக்கிறது. கேது தசை தான் மேரேஜ் நடந்திருக்கு. அதுல சந்திர புத்தி சந்திரன் வந்து ஏழு பத்து கையில வச்சிருக்கு பாருங்க. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ஆஹ் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சந்திர புத்தி காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கரெக்டா ரெண்டு ஏழாம் மாசம் அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு ஏழாம் மாசம் அப்ப மேரேஜ். அப்ப ஆனதுல இருந்தே பிரச்சனை தான். சரி அதை விடுங்க. அது வந்து நிறைய ஒரு அலிமொனி இந்த பராமரிப்பு இதெல்லாம் கொடுத்து அதுல இருந்து வெளில வந்தார்ன்ற மாதிரி சொன்னாரு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் டைவர்ஸ் எப்ப ஏற்பட்டிருந்ததுன்னா கரெக்டா வந்து ஒரு மூன்று வருஷம் கழித்து கேது தசை சனி புத்தி காலகட்டம். கேது தசை சனி புத்தி காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாசம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏழாம் மாசம் தான் சனி புத்தி காலகட்டம். இந்த சனி புத்தி வந்து கடை ஒன்பதாம் மாசம் அளவுல வந்து டைவர்ஸ் ஏற்பட்டுன்னு சொன்னாரு. ஏன் டைவர்ஸ் ஏற்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம கொடுப்பினை பாருங்க. ஆஹ் இந்த சனி புத்தி வந்து ஆறாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் காம்பினேஷன் இருக்கு பாருங்க. ஆறு பன்னெண்டு பன்னெண்டாம் பாவம் சப்ளாடு சனி, புதன் ஸ்டாரு, ஆறாம் பாவம் சப்ளாடு என்பது தொடர்பு இருக்கு. அப்ப விவாக முதல் திருமண விவாக ஆறு பன்னெண்டு விவாகரத்தை குறிக்கிறது, ஒன்னு ஏழு திருமணத்தை குறிக்கிறது. அதுக்கு டைரக்ட் பன்னெண்டாம் பாவம். அப்ப விவாகரத்தை ஏற்படுத்திட்டு ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருக்கிறதுனால பதினோராம் பாவம் தொடர்பு இருக்கிறதுனால அடுத்த மேரேஜுக்கு அடி வழிவகை செய்யக்கூடிய அமைப்புல இந்த சனி புத்தி என்பது இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் சனி புத்தியில அந்த டைவர்ஸ் என்பது ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் கழித்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா கேது தசை புதன் புத்தி காலகட்டத்துல செகண்ட் மேரேஜ் என்பது ஏற்பட்டுச்சு. அது எப்பன்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறாம் மாசம் காலகட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறாம் மாசம் காலகட்டம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கரெக்டா வந்து புதன் புத்தி காலகட்டம். சரிங்களா? அந்த புதன் புத்தி முடியக்கூடிய தருவாயில அந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவம் தான் செகண்ட் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த புதன் புத்தி பாருங்க ஒன்பது பதினொன்னு, அப்ப செகண்ட் மேரேஜ் ஏற்பட்டுச்சு. ஆனா ஏற்பட்டு ஒரு சில மாதங்கள் நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் சுக்கிர சுக்கிர புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவருக்கு அந்த காலகட்டத்தில் தான் மீண்டும் தொடர்பு கொண்டு பேசி இது போல ப்ராப்ளமா இருக்கு சார் மாதிரி சொன்னாரு. அதுக்கான காரணம் என்னன்னா நல்லாதான் சில மாதங்கள் போய் போய் கொண்டிருந்த தருவாயில சுக்கிரன் என்பது நான்கு ஏழு பத்து ஒன்பதாம் பாவம் தான் வந்து செகண்ட் மேரேஜ் ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம்ல நான்கு என்பது. அப்ப சுக்கிர புத்தி காலங்கள்ல செகண்ட் மேரேஜ் ப்ராப்ளம் என்பது ஏற்பட்டு வந்தார். சரி, தொடர்பு கொண்டு பேசும்போது சார் பிரிவுல தான் இருக்கும், முதல் திருமணம் ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு, செகண்ட் மேரேஜும் பிரச்சனை, சரி என்னதான் பண்றது தெரியல சார் இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. இங்க வந்து பாருங்க, ஆனா ஒன்பதாம் பாவ கொடுப்புனா ஒன்னு ஐந்து ஒன்னு ஐந்து ஒன்பது பதினொன்று தொடர்பு நல்லா சிறப்பா இருக்கு. செகண்ட் மேரேஜுக்கான கொடுப்புனா நல்லா சிறப்பா இருக்கு, நல்ல சந்தோஷமா நல்லபடியா வாழக்கூடிய அமைப்பு. ஆனா ஒரு ஏமாற்றத்தினால ஒரு விரக்தியில இருந்தாரு இருந்தாரு தற்காலிகமான ஒரு பிரிவுல என்பது இருந்தாரு. அதுதான் ஒரு ஃபெயிலியர் சொன்னாரு. ஆனா இந்த ஆறு ஒன்பது காம்பினேஷன்றதால பிரச்சனை ஏற்பட்டுச்சுதான். ஆனா தொடர்புகள் ஒன்னு ஐந்து ஒன்பது பதினொன்று தொடர்பு ஏற்படும் பட்சத்துல நல்லா இருக்கிறதுனால நம்ம சொன்னோம், சார் நிச்சயமா இருக்குதான், ஒரு ஏமாற்றம் தான் சந்திச்சீங்க, ஆனா நல்ல குணாதிசயம் நல்ல கேரக்டர் கொண்ட ஒரு பெண்ணு தான், நல்லா மீண்டும் நீங்க சந்தோஷமா ஒன்று கூடி சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு. ஆனா பயப்பட தேவையில்ல, போங்க, சில மாதங்களுக்கு வந்து மீண்டும் தொடர்பு கொண்டு பேசுவீங்க, நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லுவீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுவும் கரெக்டா இந்த சுக்கிரதசை சுக்கிர புத்தி கரெக்டா சனி அந்தர காலங்கள்ல நீங்க நல்லா ஒண்ணு சேர்ந்துருவீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சுக்கிரதசை சுக்கிர புத்தி சனி அந்தரம் கரெக்டா ஒன்பதாம் மாசம் எட்டாம் மாசத்துக்கு மேல சனி அந்தர காலகட்டம், சனி அந்தரம் அந்த எட்டாம் மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எட்டாம் மாசத்துக்கு மேல சனி அந்தர காலகட்டம். அதே போல அந்த டைம்ல மீண்டும் ஒன்று கூடி சேர்ந்து இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்காக குழந்தைக்கு பேர் வைக்கணுன்றதுக்காக தொடர்பு கொண்டு பேசினாரு. அப்ப அதே போல இது போய் எடுத்து ப்ரெடிக்ஷன் எடுத்து கொடுத்தீங்க சார், ஒரு விரக்தியான மனநிலையில இருந்தேன், நல்லபடியா நீங்க செகண்ட் லைஃபே மீண்டும் ஒன்று கூடி சந்தோஷமா வாழணும்ன்ற ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்னது போல அக்யூரேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசம் அளவுல வீட்டுல ரெண்டு பேர் வீட்லயும் கூடி பேசி எல்லாம் வந்து சேர்த்து வச்சுட்டாங்க. இப்போதைக்கு சந்தோஷமா தான் சார் போயிட்டு இருக்கு. அப்ப ஒரு முக்கியமான விஷயம் நம்ம இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்னா அதுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா உடனே அது பிரிவுன்ற மாதிரி நம்ம போயிடக்கூடாது. அதுக்கு மாற்று எஸ்கேப் ரூட் இருக்கா, மீண்டும் ஒன்று கூடி சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா என்று டீட்டெயிலா அனலைஸ் பண்ணி எடுத்து சொல்லணும். அதுக்கு இது ஒரு உதாரணம் தான்.
இப்போ டீட்டெயிலாக நான் ஸ்க்ரீனில் அந்த எக்ஸாம்பிள் சார்ட்டை நான் காட்டினேன். அவருக்கு என்ன தீர்வு கொடுத்தோம், இப்போ எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் சொன்னேன். இது போல எண்ணற்ற உதாரணங்கள் என்பது இருக்கு. ஒருவருக்கு ஒரு ஒரு விஷயம் ஏற்படும்னா நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். அதை நம்ம வந்து அதுக்கு சார்பாக எப்படி நம்ம வந்து அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக, அதுக்கு சார்பாகனா அந்த விதியை மீற முடியாது. ஆனா அந்த விதி வழியில நம்ம வந்து மதியை எப்படி சொன்னோம்னா அதுல அது ஒருங்கிணைந்து நம்ம வந்து லைஃப் ஓட்டிக்கலாம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் என்பது இது. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.